மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. நம்மளோட இந்த மஞ்சள் வெயில் மாலை ஷோல டெய்லி நாலு சூப்பர்பான செக்மெண்ட்ஸை உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கேன். அந்த வகையில இன்னைக்கு என்னென்ன சூப்பர்பான செக்மெண்ட்ஸ் பார்க்க போறோம் அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உலக கலைகள்ல உயிர் கலையாம் யோகா உடலையும் உயிரையும் நேர்கோட்டுல ஓட செய்யற ஒரு அறிவியல் கலை. அப்படிப்பட்ட கலையை எவ்வளவு ஈஸியா நம்மளோட இந்த செக்மெண்ட்ல சொல்லி தராங்க அப்படிங்கறத பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதி நம்ம பார்க்கக்கூடியது வந்து முதுகு வலிக்காக நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். பகுதி இரண்டு. நம்ம சென்ற பகுதியில் வந்து பார்க்கும்போது வந்து சொல்லியிருந்தது வந்து ரெண்டு வந்து கால் கவிழ்ந்து படுத்துட்டு ரெண்டு காலுமே வந்து அப்படி திருப்பி பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அதே மாதிரி தான் வந்து ரொம்ப சுலபமான வந்து ஸ்ட்ரெச் தான். அது ஒரு இது கவிழ்ந்து படுத்துட்டு பண்ணுற மாதிரி இருக்கும், ஒரு இது வந்து மல்லாக்கா படுத்துட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தண்டாசனா, ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அப்படியே வந்து கவிழ்ந்து படுத்துடலாம். இதில் நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒரு கால் ஒரு காலை மட்டும் எடுத்துட்டு வந்து இப்படி வைக்க போகிறோம். இப்படி வச்சுட்டு அந்த காலை வந்து நீட்ட போகிறோம். அதே மாதிரி வலது கால் எடுத்துட்டு வந்து இப்படி வைக்க போகிறோம். கை பொசிஷனை வந்து இப்படி வச்சுட்டு பண்ணலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சி செய்யும் போது வந்து உங்களுக்கு கால் எந்த அளவுக்கு வருமோ அந்த அளவுக்கு நீங்கள் மடக்கினா போதும். நீங்கள் பண்ணும்போது வந்து நம்ம கொஞ்சம் பொறுமையாக பண்ணணும். ஒரு அளவுக்கு தான் காலை நல்லா மடக்க மடக்கிட்டு வர முடியுது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி மட்டும் வந்துடலாம். இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு காலை மாற்றி மாற்றி செஞ்சோம் அப்படியும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஒரே சைடு மட்டும் மடக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே வந்து ஹோல்ட் பண்ணியிருக்கலாம். கொஞ்ச நேரம் வந்து ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு வலது காலை மடக்கி வச்சுட்டு ஃபியூ செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிட்டும் பண்ணலாம். அப்படியும் பண்ணலாம், இல்லைன்னா தொடர்ச்சியாகவும் செஞ்சுட்டே வரலாம். இந்த மாதிரி வந்து ஒரு பத்து முறை செஞ்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் பண்ணிவிட்டு மறுபடியும் அடுத்த முறை செய்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து செட்டு செட்டாக வந்து நம்ம செய்யும் போது பார்த்தீங்கன்னா அந்த பலன்கள் வந்து நமக்கு முழுமையாக கிடைச்சிரும். இப்போ இன்னும் அடுத்த பயிற்சி வந்து பார்க்கலாம்.
இப்போது இந்த பயிற்சியில் ஒரு காலை இப்படி மடக்கி இந்த காலை தாண்டி இப்படி வைக்க போகிறோம். வச்சுட்டு இடது கையை வச்சு இந்த வலது காலை வந்து பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்படியே வந்து இப்படி கீழே இறக்கிட்டே வரணும். இறக்கிட்டு கீழே வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணும் போது இந்த பக்கமும் தோள்பட்டை இந்த பக்கம் தோள்பட்டையும் தூக்காமல் பார்க்கணும். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ணிக்கலாம். இடது காலை வந்து மடக்கிட்டு வலது காலை தாண்டி வந்து இப்படி வைக்கணும். வலது கையை வச்சு இந்த இடது காலை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப வந்து பொறுமையாக வந்து அப்படியே கீழே இருக்கணும். வலி இருக்கும் போது பண்ணும் போது ரொம்ப பொறுமையாக பண்ணணும். தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். இந்த பயிற்சி செய்யும் போது பார்த்தீங்கன்னா நம்மளால கால் வந்து நான் வந்து கொஞ்சம் பொறுமையாக வந்து செய்யணும்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா வலி இருக்கும் போது வந்து ரொம்ப வேகமாக பண்ணிட்டீங்கன்னா இன்னும் வந்து வலி அதிகமாகிடும். அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக இன்ச்சு இன்ச்சாக அப்படியே வந்து நகர்த்திட்டே வந்துட்டு அந்த காலை வந்து கீழே டச் பண்ணுற அளவுக்கு பாருங்கள். ஆனால் அந்த முட்டி கீழே படலனாலும் பரவாயில்ல, நீங்கள் ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ணி கூட வச்சுக்கலாம். தலையணையோ இல்லை பெட்ஷீட்டோ ஏதாவது மடித்து கூட நீங்கள் வச்சுட்டு அது மேலே கூட நீங்கள் கால் வைக்கலாம். ரொம்ப கீழே போகணுன்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம கொஞ்சம் கீழே போக போக தான் நம்மளோட இடுப்பு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த முறுக்குற தன்மை ஏற்பட்டு உங்களுக்கு அந்த ரிலீஸ் ரிலீஃப் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்காக வந்து நம்ம அப்படி சொன்னது. இந்த ஆசனம் செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். நமக்கு பல வகையான லாங்குவேஜஸ் தெரிஞ்சாலுமே இங்கிலீஷ் தெரிஞ்சா மட்டும்தான் அது ஒரு மாசா இருக்குங்க. ஸோ அப்படிப்பட்ட மாசான லாங்குவேஜை இவங்க எப்படி ஈஸியா சொல்லி தராங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இங்கிலீஷில் பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்னெல்லாம் கற்றுக்க போகிறோம், என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி என்னதோட ஸ்டார்ட் பண்ணுவோம். எப்போவுமே நம்ம ரீகால் இல்லையா, நினைவூட்டலோட ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ ஒரு கிக் ஸ்டார்ட் பண்ணும்போது, ரீகால் பண்ணும்போது நமக்கு எப்படி இருக்கும், இன்றைக்கான சென்டென்சஸ் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா. ஸோ அப்படி இருக்கும் போது நம்ம எதை பற்றி பார்த்துட்டு இருக்கோம், டென்சஸ், அதாவது காலங்கள்ன்ற விஷயத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா. ஸோ இந்த காலங்கள் அப்படின்னு வரும்போது எப்படிலாம் இருக்கும் நமக்கு, நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம். ஸோ இந்த மூன்று காலங்களை நம்ம என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு வித்தியாசத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம அமைச்சுக்கிட்டே இருப்போம் இல்லையா.
ஸோ அதுதான். அப்போ அந்த காலங்கள் வரும்போது நீங்கள் அதுக்கான சர்டன் ரூலை அப்ளை பண்ணும்போது சென்டென்ஸ் எப்படி இருக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த சென்டென்ஸ் வந்து கரெக்டாக அமைஞ்சும் இருக்கும். ஓகே, ஒரு சென்டென்ஸ் அமைக்கிறதுக்கு ரூல் மட்டும் போதுமா மேம் கேட்டிங்கன்னா கிடையாது. இந்த சென்டென்ஸில் என்ன வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறது இருக்குது. அதாவது என்னது, வாக்கியத்தை அமைக்கிறதுக்கு வேர்ப் ஃபார்ம், செயல் வார்த்தைகள் அப்படிங்கிறது இருக்குது. அந்த செயல் வார்த்தைகள் மட்டும் இல்லாமல் எந்த மாதிரியான ஆட்களை குறிக்கும் சப்ஜெக்ட் ரோல் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அப்போ சப்ஜெக்ட் ரோல் வேணும் உங்களுக்கு, ஆக்ஷன் செயல் வார்த்தைகளும் வேணும், ரூல்ஸும் வேணும். அதுக்கப்புறம் உங்கள் சென்டென்ஸை அமைக்கிறதுக்கு, அதாவது கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்ன விதமான வேர்ட்ஸ் வேணுமோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? அப்போ ஒரு வாக்கியத்தை அமைக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்னெல்லாம் டென்சஸோ அந்த டென்சஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த டென்சஸை தாண்டி நீங்கள் எப்படி அமைக்கலாங்கிறத நீங்கள் பிரித்து பார்த்துக்கலாம் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான டென்சஸில் நம்ம என்ன இருக்குது, அந்த டென்ஸில் என்ன வேர்ப் ஃபார்ம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நான் இன்னைக்கு சொல்லித்தரேன் வாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதில் பாசிட்டிவ் சென்டென்ஸ் அப்படின்னு தான் பார்க்குறோம். நம்ம நெகட்டிவ்ஸ் அண்ட் இன்ட்ரோகேட்டிவ்ஸ் கிடையாது, பாசிட்டிவ்ஸ் தான் எக்ஸ்க்ளூசிவாக பார்க்குறோம். ஸோ அப்படி இருக்கும்போது ஃபர்ஸ்ட் வேர்ப் ஃபார்ம்ஸ் வேணும் இல்லையா? V one, V two, V three. ரொம்ப சிம்பிளான வேர்ப் ஃபார்ம் ரன் அப்படிங்கிறது. ஸோ we ஒனுங்கிறது which is indicate present, V டூங்கிறது past, we த்ரீங்கிறது past பார்ட்டிசிபிளை குறிக்கும். ஸோ இங்கே ரன் அப்படின்னு இருக்கு. ஸோ ரன் அப்படின்னு வரும்போது யாரை குறிக்குது? ஓடு. அதாவது ரன்னுங்கும் போது ஓடுறாங்க, ஓடு அப்படிங்கிறத சொல்றாங்க. அடுத்தது we do வரும்போது ரேன். இங்க என்ன சொல்லுவாங்கன்னா ஓடினார் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க we three வரும்போது என்ன சொல்றாங்கன்னா இதுக்கு வி த்ரீக்கு ரன் தான் சொல்லுவாங்க. ஸோ ரன், ரேன், ரன்னுங்கிறதா சொல்லுவோம். வி ஒன்ல நம்ம ஓடு அப்படின்னு சொல்றோம், ரன் சொல்றோம்னா வி டூல ரேன், வி த்ரீலையும் ரன் தான் நம்ம சொல்லுவோம். ஸோ இப்போ ஓடு, ஓடினார், ஓடி இருப்பார் அப்படிங்கிறது சொல்லலாம். பட் ஆனால் இங்கே நம்ம ரன்னு சொல்றதால திரும்ப நம்ம ஓடி இருப்பார்னு சொல்லக்கூடாது. ஸோ அதனால இது நம்ம ரூலோட அப்ளை பண்ணி தான் நம்ம எழுதுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இது நம்ம எப்படி ரூலோட அப்ளை பண்ணலாம்னு சொல்லித்தரேன். அதுக்கு முன்னாடி subjects I, we, you, he, she, they, it. இவங்கெல்லாம் எங்க இருக்காங்க? சப்ஜெக்ட்டுங்கிற ஒரு ரோல்ல இருக்காங்க. அப்போ வேர்ப் ஃபார்ம்ஸும் ரெடியா இருக்காங்க. ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் வரும்போது இவங்களுடைய ரூல் என்ன அப்படிங்கிறத எழுதணும். ஸோ அப்போ will have plus we த்ரீங்கிறது தான் இல்லையா? ஸோ we த்ரீங்கிறது யாரை குறிக்குது? பாஸ்ட் பார்ட்டிசிபிளை குறிக்குது. அப்போ ஒரு subject is ready, rule ready, V three ready. இப்போ இது சென்டென்ஸாக எப்படி அமைக்கலாம்னு பார்க்கலாம். ஸோ இவ்வளோ சென்டென்ஸ் இருக்காங்க, இவங்களை மட்டும்தான் நான் சப்ஜெக்டாக யூஸ் பண்ணுமா மேம் கேட்டிங்கன்னா கிடையாது. இவங்களை தாண்டி வேற யாரையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நேமிங் பர்சன்ஸையும் யூஸ் பண்ணலாம்.
ஸோ நேமிங் பர்சன்ஸ்னு வரும்போது நம்ம என்ன பண்ணலாம், நேம்ஸ் ஏதாவது, அதாவது ஜான், மேத்யூ. ஸோ நீங்கள் யாரை நீங்கள் சொல்ல நினைக்கிறீங்களோ, எதிர பாய் ஆர் கேர்ள் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணனாலும் இண்டிகேட் பண்ணிக்கலாம். ஜெண்டர்ஸையும் நம்ம சொல்லிக்கலாம். ஸோ அப்படி இருக்கும் போது எக்ஸாம்பிளில் பாருங்கள், நான் ஜெண்டரை தான் யூஸ் பண்ணுறேன், அதாவது பாய்ஸ் அப்படின்ட்டு. ஓகே, ஜெண்டர் அமைக்கும் போது boys will have run. So boys என்ன பண்ணியிருப்பாங்க, ஓடி இருக்காங்க இல்லையா? ஸோ பாய்ஸ் அதாவது சிறுவர்கள் ஓடி இருப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ பாய்ஸ் will have run, என்ன ஓடி இருப்பாங்க, எதற்காக ஓடி இருப்பாங்கன்னு சொல்லணும்னா boys will have run two kilometres. So boys will have run என்னது டூ கிலோமீட்டர்ஸ் இல்லையா? ஸோ அப்போ பாய்ஸ் என்னும் போது என்ன இண்டிகேட் பண்ணுவாங்க, நம்ம ஒன்ல வந்துடும், அதாவது சிறுவர்கள். சிறுவர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, டூ கிலோமீட்டர்ஸ் இல்லையா? ஸோ இரண்டு கிலோமீட்டர் என்ன பண்ணியிருப்பாங்க, ஓடி இருப்பார்கள். ஸோ அப்போ சிறுவர்கள் இரண்டு கிலோமீட்டர் என்ன பண்ணியிருப்பாங்க, ஓடி இருப்பார்கள் அப்படிங்கிறது. ஸோ இந்த இடத்துல நான் டிஸ்டன்ஸுங்கிற வார்த்தையே சொல்லலை. Boys will have run two kilometre டிஸ்டன்ஸ்ன்னு சொல்லி இருந்தாதான் இங்கே என்ன வரும், சிறுவர்கள் இரண்டு கிலோமீட்டர் தூரம் ஓடி இருப்பார்கள்னு வரும். நான் என்ன பண்ணல, டிஸ்டன்ஸுங்கிற வார்த்தையை பயன்படுத்தலை. So boys will have run two kilometres, அவ்வளோதான், அதோட ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸோ அதை நான் என்ன பண்ணியிருக்கேன், சிறுவர்கள் இரண்டு கிலோமீட்டர் ஓடி இருப்பார்கள் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் சென்டென்சஸை நீங்கள் மாற்றி மாற்றி அமைச்சிக்கலாம். இது எல்லாமே டிபெண்ட்ஸ் ஆன் அஸ். நான் எப்படி பேசணும்னு நினைக்கிறேன், நான் எப்படி எழுத நினைக்கிறேனோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அமைக்கலாம். எதை அமைக்கலாம்னா ஆஃப்டர் the verb form வரக்கூடிய வார்த்தைகளை உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அமைச்சிக்கலாம். பிஃபோர் the verb form வரும்போது உங்களுக்கு அந்த ரூலையும் அந்த வேர்ப் ஃபார்மும் உங்களுக்கு மேட்ச் ஆகணும், மிஸ் மேட்ச் ஆகக்கூடாது. இப்போ மிஸ் மேட்சிங்னா எப்படி மேம் சொல்ல வரீங்கன்னா, இங்கே இங்கே ரூல் இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணக்கூடாது, we do எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது. அப்போது ஒரு வி த்ரீயோட ஒரு we do rule use பண்ணால் அந்த இடத்துல வாக்கியம் எப்படி வராது, கரெக்டாக வராது. ஸோ ப்ராப்பராக நமக்கு இருக்காது. அது தமிழாக்கம் வரும்போது கொஞ்சம் வித்தியாசப்படும். ஸோ அதனால இந்த ரூலும் அந்த வேர்ப் ஃபார்மும் கரெக்டாக ஃபாலோடாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு சென்டென்ஸ் அமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ யூஸ்வலாக நிறைய மிஸ்டேக்ஸ் வந்து எதில் பண்ணுவாங்க, இந்த ரன் ரேன் ரேனுன்னு சொல்லிடுவாங்க. ப சொல்லக்கூடாது, ரன் ரேண்ட் ரன்னுங்கிறது தான் சொல்லணும். நிறைய குழந்தைங்க பேசும்போது கூட ரேண்ட் ரேண்ட் தான் தேர்ட் ஃபார்ம்லேயுமே சொல்லுவாங்க. தேர்ட் ஃபார்மில் which is indicate ரன்னுங்கிறது தான். அதனால குழந்தைக்கு சொல்லும் போது அப்பப்பவே திருத்தம் பண்ணுங்க.
செய்யக்கூடிய மிஸ்டேக் குழந்தைக்குன்னு இல்லை, பெரியவங்க கூட யாராவது ஆப்போசிட்ல இருக்கவங்க தப்பாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறாங்க, ஸ்பெல்லிங் தப்பாக உங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா கூட அப்போவே அந்த அந்த விஷயத்தை திருத்தி சொல்லுங்க. இந்த ஸ்பெல்லிங் இதுதான், இந்த ப்ரொனவுன்சியேஷன் இதுதான் திருத்தும் போது உடனே தெரிஞ்சுக்குவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் இதுதான். அதுக்கான ரூல் வச்சு நம்ம சென்டென்ஸ் எழுதியிருக்கோம். நீங்கள் இந்த வேர்ப் ஃபார்ம் வச்சுட்டு ஒரு five to ten sentences homework பண்ணுங்க. அடுத்த கிளாஸில் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நம்மளோட இந்த செக்மெண்ட்ல நமக்கு தெரியாத பல விஷயங்களை இந்த செக்மெண்ட் மூலமா தெரிஞ்சுட்டு வரோம். இன்னைக்கு என்ன புது விஷயம் பார்க்க போறோம் அப்படிங்கறத பார்க்கலாம்.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஒரு குழந்தை பிறந்தோடனே டாக்டர் அப்படியே விட்டுற மாட்டாங்க. அந்த குழந்தைய வச்சு நிறைய ஆராய்ச்சி பண்ணுவாங்க. என்ன மேட்டர் தெரியுமா? அந்த குழந்தைக்கு எந்த சென்ஸும் ஒர்க் ஆகுதா அப்படின்னு பார்ப்பாங்க. அதுல ஒண்ணுதான் குழந்தைய சும்மா அப்படி கீழே போடுற மாதிரி பண்ணுவாங்க. அது எதுக்குன்னா அந்த குழந்தை அலர்ட்டா இருக்கா, பிரெயின்லாம் கரெக்டா இருக்கா அப்படின்னு பாக்குறதுக்கு. இன்கேஸ் குழந்தை பயந்து அழுகுது அப்படின்னா அப்போ அந்த பிரெயின் வந்து கரெக்டா இருக்குன்னு அர்த்தம். இல்லை அப்படின்னா கண்டிப்பா நியூரல் ப்ராப்ளம் ஏதாவது இருக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு. அதை அப்பவே ப்ரெடிக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ரிசர்ச்லாம் பண்ணுவாங்க. அந்த குழந்தை பிறந்த உடனே அப்பவே ஓரளவுக்கு டாக்டருக்கு அந்த குழந்தை ஹெல்த்தியா இருக்கா இல்லையா அப்படின்றது தெரிஞ்சிடும். நம்ம மொத்தமா ஆறு சென்ஸ் இருக்கு. அந்த ஆறு சென்ஸ்லயுமே காது இருக்கு பாத்தீங்களா, காது அது மட்டும் தூங்கும் போது கூட ஆக்டிவா இருக்கும். தூங்கும் போது எல்லா சென்ஸுமே ஆஃப் ஆயிருங்க. ஆனா தூங்கும் போது காது மட்டும் ஆக்டிவா இருக்கும். இப்போ இன்கேஸ் அவங்க வந்து தூங்கி எந்திரிச்ச உடனே அவங்களுக்கு யாராவது ஒருத்தங்க ரகசியம் பேசிக்கிறது அவங்களுக்கு கேட்கல அப்படின்னாலும் ஏதோ ஒரு கட்டத்துல அவங்களுக்கு இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி ஒரு ஞாபகம் வரும். அந்த அளவுக்காவது அவங்களுடைய மெமரியில யாராவது ஒருத்தங்க பேசுறத போய் ஸ்டோர் ஆயிருக்கும். அதனாலதான் தூங்கும் போது என்னை யாரோ எழுப்புன மாதிரி இருந்துச்சு அப்படின்லாம் நாமளே சொல்லியிருப்போம். யோசிச்சு பாருங்க. கடல்ல இருக்கிற சுறாக்களால மனுஷங்களுக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி அலறுவாங்க. ஆனா உண்மையா என்ன நடக்குதுன்னு பாருங்களேன். இந்த சுறாக்கள் கடிச்சு உயிரிழந்த மனிதர்களுடைய எண்ணிக்கை வெறும் பனிரெண்டு மட்டும்தான். அப்போ சுறாக்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் சுறாக்கள் வேட்டையாடி இருக்காங்க மனிதர்கள். இப்ப யாருனால யாருக்கு ஆபத்துன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்குமே. ஜிமெயில் அனுப்பும் போது அட் சிம்பிள் இல்லைன்னா அது வேஸ்ட். அந்த மாதிரி இமெயிலை கண்டுபிடிச்சாரு அந்த அட் அப்படின்ற சிம்பிளை யூஸ் பண்ணிருப்பாங்க. இதுக்கு ஏதோ ஒரு பின்னாடி பெரிய காரணம் இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கலாம். ஆனா அதுதான் கிடையாது. ஏன்னா அப்போ எல்லா சிம்பிளையும் மனுஷங்க யூஸ் பண்ணிட்டாங்க. யூஸ் பண்ணவே பண்ணாத ஒரு சிம்பிள் இருந்துச்சு. அந்த சிம்பிள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம் இந்த அட்டுக்கு தான் இருந்துச்சு. அப்ப பேசாம இந்த அட்டையே போட்டுட்டுருவோம், ஏன் சுழிச்சு நல்லா தானே இருக்கு அப்படின்னு சொல்லி அப்படி சரி சும்மா இருக்கேன்னு போட்ட ஒரு லெட்டர் தான். ஆனா இப்ப எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருப்பாங்கன்னா அட்டுன்றத பெரிய விஷயம் போல, ஏதோ பின்னாடி சயின்ஸ் இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அப்பெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கும் நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
இன்னைக்கு நம்மளோட ஷோல வந்து சூப்பர்பான செக்மெண்ட்ஸையும் பார்த்து ரசிச்சு என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பர்பான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.